எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பிதா சுதன் பரிசுத்த ஆவியினாலே. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். பிதானா யார், சுதனா யார், பரிசுத்த ஆவினா யார், அதை நான் சொல்லிடுறேன். பிதானா இந்த அண்டா சராசரத்தை படைத்த கடவுள் தான் பிதா. சுதன்னா உன் உடம்பு. பரிசுத்த ஆவினா நீ தான். அது உன்னோட மூச்சு காற்று தான் பரிசுத்த ஆவி. இந்த மூச்சு காற்றை இந்த மூச்சு காற்று தான் மனமாக வெளியே போயிட்டே இருக்குது. உலகத்து மேலே ஆசைகளில் மோகத்தில் உன்னை சுற்றி இருக்கிற இந்த ஆசா பாசத்தில் சிக்கி உன்னோட சுதன் என்ற உடம்புலேருந்து இந்த பரிசுத்த ஆவி வெளியே போய்கிட்டே இருக்குது. அப்போது இந்த அதிகமாக இந்த உலக மோகத்தில் இந்த ஆசையில் இந்த காற்று இந்த மூச்சு காற்று மனம் அதிகமாக செலவாகிட்டே போயிருந்ததுன்னா பாவம். இது பேர் தான் பாவம். இதுக்கு தான் ஜீசஸ் சொல்லுவார், பாவத்தின் சம்பளம் மரணம்னுவார். கடைசியில் இந்த மா இந்த உடம்பு இந்த ஜீவன் இல்லாமல் போயிடும். இந்த பிதா சுதன் பரிசுத்த ஆவியை இந்த பரிசுத்த ஆவியை சுதன் மூலியமாக போய் பிதா கொண்டு போய் சேர்க்கணும். ரிவர்ஸில் போகணும். உலகம் ஒரு மாதிரியாக இயங்குது, ஆனால் நீ வேறு டைரெக்ஷனில் இயங்கணும். இதுக்கு தான் ஜீசஸ் சொல்லி கொடுத்துட்டு போன பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்ற அர்த்தம் இந்த தத்துவம் தான். இது ஆக்சுவலாக இறை வணக்கத்துக்கு சரியான வார்த்தைகள். ஐயா இயேசு பிரான் சொல்லி போன இந்த வார்த்தைகள் வந்து சரியான வார்த்தைகள். பிதா சுதன் பரிசுத்த ஆவியினாலே. அப்போது இறைவனை எது மூலியமாக அடைய முடியும்? உன்னோட பரிசுத்த ஆவியின் மூலியமாக தான் இறைவனை அடைய முடியும். வேறு எதாலையுமே முடியாது. அந்த பரிசுத்த ஆவி யார்? உன் உடலுக்குள்ளே இருக்கிற இந்த தூய காற்று தான். அதாவது நீ நான் என்ற உணர்வு தான் இந்த பரிசுத்த ஆவி. அப்போது உன்னோட ஆத்மாவை எங்கே வைக்கணும்? உன்னோட சுதன் மூலியமாக போய் இந்த பிதா கிட்ட போய் சேர்க்கணும். எதை சேர்க்கணும்? உன்னோட பரிசுத்த ஆவியை கொண்டு போய் இந்த பிதா கிட்ட போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.